வெறும் கை வேலை தாங்க. ஆ ஆ ஆமாங்க, அது வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது.
அதே செய்து கொண்டிருந்து நன்றாக வளருவாய். இருக்கட்டும்.
ஆ ஆ
இருந்தாலும் இந்த சிங்கார சீச்சபையிலே நான் வந்திருக்கும் தருவையிலே என்னை யாரு நினைந்தாய்?
சபையிலே யாருங்க சொன்னால் தெரியுங்க.
சொல்லாவிட்டால் கற்றவங்க தெரியுமாப்பா, படித்தவங்க தெரியும்.
சுட்டு போட்டாலும் வராது. கல்வியினோட அருமை, படிப்பின் அருமை.
தேவலோகத்தை சபகுடினா இந்த பூலோகத்தை சபகுடினா இங்கேதான் நமக்கு தெய்வீக சபை.
தேவர் சபை, அனைத்து ராஜ புண்ணியமான சபை. ஆமா, சபையிலே தாய்மார்களா அம்மா மார்களா?
தெய்வீக சபையிலே பெண்ணாய் பிறந்த தாய் மகளும், ஆணாய் பிறந்த தந்தை மகளும், சிறியோர் பெரியோர், பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவி செல்வங்களும் யாவற்றை அலைகடவுள் வந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆ ஆமா.
அனைவருக்கும் நமது ஓம் சக்தி பச்சையம்மன் நாடக சபா குடும்ப சார்பாக அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ ஆமாங்க. வணக்கம்
அன்பா,
மகாராஜா.
இருந்தாலும் இப்ப இப்படி சபை நாடி அரங்கேற்றம் செலுக்கிறோமே, என்ன காரணம், எதை முன்னிட்டு?
இருந்தாலும் ஆ ஆமா. என்ன அகிலாண்ட கோடி பெருமான நாயகி உலகமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய இன்னும் கோசேரி பட்டியலை இருந்து அருள்பாலிக்கக்கூடிய இன்னும் ஸ்ரீ பச்சையம்மன் அமாவாசை திதியை முன்னிட்டு இன்று ஐம்பத்தி இரண்டாவது மாதம் அமாவாசை திதியை முன்னிட்டு ஓரிரவு சதுர நாட்டு மரங்கட்டு செய்யப்பட்டுள்ளது.
ஆஹ ஆஹ பச்சையம்மன். ஆஹ ஆஹ அப்படி இந்த அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை சக்தி வாய்ந்த பச்சையம்மனுக்காக சக்தி வாய்ந்த அம்மன் என்று சொல்லி மாதம் மாதம் அமாவாசை தவறாம இந்த அம்மா முன்பதாக தெருக்கூத்து நாடகத்தை நடத்தினா நம் நாடக கலைஞர்களை குடும்பமும் செழிப்பாக வாழும்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
இந்த நாடகத்தை காண வருகை பண்ணிருக்கக்கூடிய குடும்பமும் செழிப்பாக வாழும்.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம அந்த அம்மனுடைய மன மகிழ்ச்சியான எட்டுப்பட்டி கிராமத்தில் கூடிய யாவற்ற பேர் குடும்பமும் செழிப்பாக ஓங்கி வளருவார்கள் என்று சொல்லி அம்மனுடைய அருளாசி பெறுவார்கள் என்று சொல்லி மாதம் மாதம் தவறாம இது தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமாம்.
இன்றோட எத்தனாவது மாதம்?
ஐம்பத்தி இரண்டாவது மாதம்.
ஐம்பத்தி இரண்டாவது மாதமாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆமா.
அப்படி வெற்றிகரமாக நடத்திருந்தாலும் ஏய் இந்நாடகத்தை காண வருகை பண்ணிருக்கோம் நமது கலா ரசிக பொதுமக்களும், அதாவது சேலத்தை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய யார் யூடியூப் செல்வம் அவர்களும் வருகை வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆமா.
அவர்களும் அவருடைய சேனலும் சிறப்பாக நாளுக்கு நாளாக அதாவது வளர்ச்சி அடைந்து செழிப்பாக யூடியூப் சேனல்கள் சிறப்பாக ஓங்கி வளர வேண்டும் என்று சொல்லி யாவட்ட பேர்களும் எந்த பிரமாண தங்க முகமாக நோயற்ற வாழ்வு குரட்டு செல்வம் என்று அண்ணன் லட்சம் ஆறு லட்சம் மூணு லட்சம் ஒரு லட்சம் சொல்லக்கூடிய ஐந்து லட்சம் கடாட்சி ஒன்று கூடி செல்வ சிறப்புடன் யாவட்ட பேர்களும் லட்சுமி கடாட்சி ஒன்று கூடி பச்சையம்மன் அருள் பட்டு சிறப்புடன் வாழ வேண்டும்.
ஆ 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
அன்பா,
மகாராஜா, இருந்தாலும் சொன்னால் தெரியுங்க.
அப்படி இருந்தாலும் இன்று வைத்த நாடகம் என்ன?
ஆமா.
என்ன சொன்னா தெரியும்? யாரும் சொல்லியா?
யாரு சொல்லுங்க எனக்கு. ஆ
அகிலாண்ட கோடி பிரமண நாயகி அண்ணன் ரேணுகாபதி மாரியம்மன் பிறப்பு, ஆனால் பரசுராமன் தாயார் சிரமரப்பு.
ஆ ஆமா. ஆமாங்க.
இந்த நாடகத்தை அரங்கேற்றம் சேர்க்கின்றார்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ யாரு என்ன?
இருந்தாலும் வந்திருக்கிற போது நான் யாரு, என் பேர் என்ன?
ஆ
சத்தியத்தாமர பாலான் சத்தியம் திருந்தீரு நானே நானே நானே.
மகா மகாராஜா, அதுக்கு இந்த கண்டாருன்ட்டு போய் மசாலக்காரன் என்ன விட மாட்டேங்கிறா சார்.
ஏண்டா புரிந்தாயா?
நீங்க பேசினா போதும் உடனே அடிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஏ யார கேக்குற?
போன்
யார கேட்ட?
ஏங்க ஏங்க அப்ப சொன்னங்க. ஏங்க ஏங்க ஏங்க
யார கேட்ட? யார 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 கேட்ட?
ஏங்க உள்ள எதுக்கு ஏங்க
யார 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 கேட்ட?
மசாலக்காரருக்கு எதுக்குப்பா எதுக்கு ஏத்துற?
பையன் பாவம் காய்ச்சலால ஊசி போட்டு பதினாறு மாத்திரை முழுங்கிட்டு வந்துக்கிறான்னு சொல்லி பொழைச்சிட்டு போறன்னு விட்டா யார பார்த்து என்னடா வார்த்தை கேக்குற?
ஏங்க
என்னடா வார்த்தை?
அடிக்காத, அடிக்காத கொள்ளுங்க.
தோலை உரிச்சு விடணும் ஜாக்கிரதை.
நீங்க ஏன் சாமி அவ்வளவு கஷ்டப்பட்டு உரிச்சிட்டு கிடக்குறீங்க? அது பாருங்க எவ்வளவு செம்பரா நிக்குதுன்னு கழுத போராட்டம்.
என்னடா என்ன என்னடா
சாட்டைங்க
மண்டை கொழுப்படுத்த மத கொண்ட பூண்டி என்ன படம் என்ன ஆத்துக்கார என்ன வியாபாரமா?
எவ்வளோங்க காலிக்கிறா? நீங்க தானே சொன்னீங்க.
மத்தாலக்காரருக்கா அங்கேயா? வேணா அழுதுருவான், அழுதுருவாரு. வர்றப்பயே சொன்னான் அண்ணா உடம்பு சரியில்ல அடிக்காதன்னா.
ஆ ஆமாங்க.
வாயை வச்சு சும்மா இருந்தா நான் ஏன் ஏன் படிக்கிறேன்?
தார இந்த வாய் கம்மனு இருந்துச்சுன்னா வாயை கொஞ்சம் வாய் அங்க போய் இங்க வாய்
அதேடா போகட்டும். ஏய், என் பேர் என்ன?
என்ன ராஜாதிராஜன், ராஜபதி ஹோலாகலன், ராஜ திருடாதிபதி, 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 ராஜாதிராஜன், மண்ணாதி மண்ணு,
ராஜாதிராஜன், ராஜத்தின் கோலாகலன், ராஜ கிடாதிபதி, மன்னா திருடாதி திருடாதிபதி திருடாதிபதி ராஜாதிராஜன், மன்னாதி மண்ணு, தபத்தில் சிறந்த வேள்வி சிறந்த தவ முனிவருக்கெல்லாம் மேன்மை வழங்கப்பட்ட என்னுடைய பேர் என்ன?
ஓ தவ முனிவருக்கெல்லாம் வழங்கப்பட்ட என்ன?
ஏய், என் பேரோ வசுவேந்தன், வசுவேந்தன், வசுவேந்தன்,
ஓய் வசுவந்தருக்கே வசுவந்தருக்கே.
வசிவந்த பாலகன்.
அப்படி வசுவந்த பலனாக நீங்க இருந்தாலும்
நாங்களோ ஏழை பிராமணரா, ஏழை பிராமணர்.
ஓ ஏழை பிராமணர்கள்.
ஆமா.
அப்ப நீங்க வசந்த பலனாக நீங்க இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
என்னை விட்ட தாய் தந்தை யாரு சொல்லணுமா?
யாரு? ஆ பின்ன
இவ்வளவு தெளிவா பேசுற உங்க அப்பா அம்மா யாரு?
என்ன சாமி?
உங்க அப்பா அம்மா யாரு?
எங்க அப்பா அம்மா பேர்லாம் சொல்,
வசந்தாக்கா கேட்க சொன்னாங்க, கோமாளி அப்பா அம்மா யாருன்னு.
எங்க எங்க அம்மா அப்பா பேர்லாம் சொல்லுவேன்.
ஏ
ஏ கம்மனர் அதெல்லாம் ஒண்ணு கேட்டாங்களா?
அழகு முகனா?
அதெல்லாம் சொன்னா ராமன் பார்க்கலாம். ராமன் கதையாவுங்க.
சரி வா சொல்றவா.
ஆ
என்ன பத்து மாதம் ஒரு சுமந்தி அக்கா தாயாரே தர்மங்களாம் ஏ தோழமாரே மகாவா, என் தாய் தந்தை யார் தெரியுமா? என் தாயாரு ஐயா என் பெற்ற மாதா என் தாயோ ரேணுகா, ரேணுகா பத்தினி.
என் தந்தையாரோ என் தந்தையா பத்து மாதம் தாங்கி வந்து அதவா அன்பா
அப்படி வசுவிந்தனாக நீங்க இருந்தாலும்
வசுந்தனாக நான் இருந்தாலும்
உங்களையும் பெற்று எடுத்தாங்கல்லவா தாய் தந்தையார் உங்கள் புண்ணியவதி
என் தாய் தந்தை பாசக்கு தெய்வம் என் மங்காத மணி விளக்கு என்னை பெற்ற தெய்வம் யார் தெரியுமா?
மணி விளக்கி யார் யாருங்க?
ஏய் என் தாயோ ரேணுகா பத்தினி.
ஓய் ஆ ஓ ரேணுகவத்தினி.
ஆமா, ரேணுகா பத்தினி, பத்தினி பதிவர்ணை என்னுடைய தாய்.
தந்தை யாரோ? ஆ பத்தினி பதிவீரனை.
ஆமா.
சரி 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 சரிங்க.
ஏய் சும்மா நினைச்சாத, எங்க அம்மா ஆத்து மணல கை குட்டலுன்னா அது மண்பண்டமாக மாறி ஆட்டில ஜலம் கொண்டு என் தந்தை ஜெகதைக்கு மகாமுனிவருக்கு பூஜைக்கு ஜலம் கொண்டு போவார்.
ஓய் ஆ ஆ வா. சரி சரி சரிங்க.
ஆமா, அப்படிப்பட்ட பத்தினி பதிவர்ணி என் தந்தை தாய் ரேணுகா பத்தினி, தந்தையோ ஜெகதைக்கு மகாமுனிவர்.
சரி சரி சரிங்க. ஆ ஓ ஜமதக்னி மகாமுனிவர்.
ஆமா, அப்படி இருந்தாலும் எங்களுடைய நாடு என்ன, எங்கே வாழ்க்கை தெரியுமா?
சரி சரிங்க. நாடு என்ன நாடு? எங்கே வாழ்ந்து வரீங்க சாமி? ஆ
நாடு மாது போட சொல்ற கேளா ஏ தோழமாரே மரவா
ஆடுறத பாரு அந்த ஆள்.
ஏ அம்போட சொல்ற கேளா ஏ மந்திரியாரே, என்னுடைய நாடு என்ன பண்ண தெரியுமா? மரவா அத காசிமா காசிமா வட்டணமா அன்பா, என் நாடு என்ன?
மகாராஜா என்ன நாடு?
காசிமா பட்டணத்துக்கு அருகாமக்கூடிய கனகபுரி தேசம் என்னுடைய நாடு.
சரி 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 சரிங்க.
இருந்தாலும் செழிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆ வந்தாலும் ஆ எத்தனை பேரு?
அப்படி வாழ்ந்தாலும் என்னுடைய உடல் எத்தனை பேரு? யார் யாரு?
யார் யாரு?
ஏய், தெள்ளி நீங்களே துள்ளி மீன் குட்டி போல தக தக தகண்டு ஐந்து மாவீரர்கள் பிறந்தோம்.
ஆ சரி. ஓ, ஐந்து மாவீரர்கள்.
ஆமா.
யார் யாருங்க? யார் யாருங்க?
யார் தெரியுமா?
யார் யாரு?
ஏய், என் அண்ணனா வழங்கப்பட்ட உமா.
உமன்.
ஆமா.
ஆ ஆ வசுவந்தன்.
என் பெயரோ? ஏய், அண்ணன் உம்மன், என் பெயரோ வசுவந்தன், சஸ்வந்தன் மிஸ்வந்தன் என்று சொல்லக்கூடிய கடைசியாக பிறந்தவர் யாரு?
சரி சரிங்க. ஆ ஆ சரி சரிங்க.
பரசுராமன். ஆமா. இப்படி ஐவராஜாக்கள் நாங்க பிறந்திருந்தாலும் நாங்களோ தபத்தில் வேள்வியில சிறந்த மாமுனிவர்கள்.
ஆ ஆ ஆ சரிங்க.
ஆமா.
ஆ
அன்றாடம் சிவனுக்கு சேவை செய்யக்கூடிய சிவன் அடியோர்கள்.
ஆ ஆமா.
அப்படி சிவன் அடியோர்களா இருந்தாலும் எவ்வளவு வீரத்தனமா இருக்கிறேன்னு கேக்குறியா?
ஆ ஏன் இவ்வளவு வீர திரும்ப இருக்கிறீங்க?
என் தந்தை ஜெகதிக்கு மகாமுனிவர் தபத்தில் சிறந்தவர்.
சரி சரிங்க.
அப்பப்ப தப நிலைக்கு சென்று தபத்தில் அமர்ந்துடுவார்.
ஆ சரி.
பார்த்தா நாங்க நமக்கு இருப்பது ஐந்து மக்கள்.
ஆ ஆ ஆ
ஐந்து மக்களிலும் நம் இல்லாத நேரத்துல நம் குடியில யாரோ அரக்கர்கள் வந்து நமஸ்காரம் செய்தா சமாளிக்க வேண்டாம் என்று சொல்லி ஐந்து செல்வங்களுக்கும் வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம், ஆயுதப்படை, வாள்படை என்று சொல்லக்கூடிய சகலகலை வித்தைகளை நான் கற்றுக் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அப்படி கற்றுக் கொடுத்து நாங்கள் புஜபல பராக்கித்தரம் இருக்கின்றோம்.
கொண்டு வந்து சரி சரிங்க.
புரிந்தாயா?
ஆ ஆ ஆ ஆ
முனிவருக்கு முனிவராகவும் அரசனுக்கு அரசனாகவும் ஏ ஒரு வீரனுக்கு தகுதியான வீரனாகவும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் நாங்கள் நால்வர்களும் என் தன் தாய் தந்தைக்கு சேவை செய்து நிற்கிறோம்.
இருந்தாலும் ஆ சரி.
கடைசியாக பிறந்த என் தம்பி பரசுராம தவம் சேவைக்காக கைலங்கை நாடிக்கு சென்றிருக்கின்றார்.
ஆ ஆமா.
இப்படி என் குடும்பமாக இருந்தாலும் நீ அதிசீக்கிரமாக ஓடியோட வந்த விஷயம் என்ன?
ஆ உன் தந்தையாகப்பட்ட ஜமதக்னி மகாமுனிவர் அதிகமாக அழைத்தவர் சொன்னார்.
என் தந்தை அழைத்தாரா?
ஆமாங்க.
ஏன்னா முன்பதாகவே சொல்லவில்லை.
ஆ
ஏன் முன்பதாக சொல்லவில்லை? இருங்க.
அதுங்க அடுத்து மத்தள வேற சொல்ல வேணான்ட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஏய், அப்படியா தந்தையரை காண்பதாக என்ன?
ஆ ஆ
என் தம்பிகள் இருவரும் அந்த படுத்திருக்கிறார்கள். என் தம்பிகள் அழைத்து வா, மூவரும் ஒன்று கூடி என் தந்தையர் பார்க்க வேண்டும்.
சரி சரிங்க. ஆ ஆ அப்படியாகட்டும்.
புறப்படுவாங்களா?